Hi friends, Tamil Spicy நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திமுக செஞ்ச ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து கேலி கூத்தா மாறி வந்துட்டு இருக்கு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். கடந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவில் வந்து அறிவாலயத்தில் எல்லோரும் நம்முடன் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் வந்து இணையதளம் வாயிலாக திமுகவுக்கு வந்து கட்சி உறுப்பினர்களை சேர்க்கக்கூடிய புதிய ஒரு விஷயத்தை வந்து திமுக தலைவரான Stalin வந்து தொடங்கி வச்சார். இந்த இணையதளம் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா திமுக வந்து உறுப்பினராக சேர்வதற்கு வந்து கட்டணம் எதுவுமே வந்து கிடையாது, ரொம்ப எளிமையாக வந்து சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி Stalin வந்து அனௌன்ஸ் பண்ணாரு. இதில் இப்போ இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சம் உறுப்பினர்கள் வந்து சேர்க்கணும் அப்படின்னு Stalin பார்த்தீங்க அப்படின்னா அப்போ வந்து சொல்லியிருந்தாரு. முதல் நாளில் வந்து இணையதளம் மூலமாக திமுக உறுப்பினர் அட்டை பெற்றவர்களுடைய எண்ணிக்கை வந்து முப்பதாயிரத்துக்கும் மேலே அப்படின்னு திமுக சார்பில் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு சர்வே வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் வந்து திமுக உறுப்பினராக இணைந்து அவருக்கு வந்து திமுக உறுப்பினர் அடையாள அட்டையும் வந்து வாங்கியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சமூக வலைதளங்களில் பார்த்தீங்க அப்படின்னா விஷயம் வந்து ரொம்பவே வந்து கேலி கூத்தானது. ட்ரம்ப்பை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்வர் எடப்பாடி பழனிசாமியும் வந்து திமுக வந்து இணைஞ்சிட்டாரு, அவருக்கும் வந்து அடையாள அட்டை வந்து வாங்கிட்டார் அப்படிங்கிற மாதிரி அடுத்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா வைரலானது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் இருந்தப்பவே திமுக இருந்து விலக்கி வைக்கப்பட்ட மு க அழகிரியும் வந்து திமுக வந்து இணைஞ்சிட்டாரு, அவருக்கு அவருக்கு அவருடைய அடையாள அட்டை வந்து இதுதான் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா நெட்டிசன்கள் வந்து திமுகவுடைய புதிய முயற்சி வந்து கேலி கூத்தா வந்து மாற்றி வந்துட்டு இருந்தாங்க. பிரசாந்த் கிஷோர் வந்து திமுக நுழைஞ்சது வந்து நிறைய சீனியர்களுக்கு வந்து பிடிக்கல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இருந்தாலும் வந்து வேற வழி இல்லாமல் வந்து சமாளித்து வந்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சூழல் வந்து பி கே கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் வந்து தமிழ்நாட்டில் வந்து கேலி கூத்தா மாறி வந்துட்டு இருக்கு. இந்த இந்த புதிய விஷயத்துக்கு இவ்வளோ கேலி கூத்தா மாறினதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இது எல்லோரும் நம்முடன் அப்படிங்கிற இணையதளத்தில் வந்து கிட்டத்தட்ட யார் வேணாலும் யாருடைய ஃபோட்டோ வேணாலும் கொடுத்து உறுப்பினர் சேர்க்கை வந்து பதிவு செஞ்சு செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்க காரணத்தினால தான் வந்து இந்த மாதிரி கேலி கூத்துகள்லாம் வந்து நடந்து வந்துட்டு இருக்கு. இது போன்ற இன்னும் பல அரசியல் சம்பந்தமான முக்கிய செய்திகளை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.